தளபதியாரே, நமது நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு ஏதாவது நடைபெறுகின்றதா?
அண்ணா, அண்ணா, என்னிடத்தில் எப்போதும் கேட்காத கேள்வி இப்போது கேட்க காரணம் என்ன?
எனக்கா சந்தேகம் வந்து விட்டது.
மன்னா, உங்களுக்கு சந்தேகம் பிறந்து விட்டது.
ஆமா.
மன்னா, நம்முடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவம் நடைபெறவில்லை.
ஏன் நடக்கவில்லை? போதும், நிறுத்துங்கள் மன்னா. மன்னா, உமது ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவம் எதுவும் நடைபெறவில்லையா மன்னா? உமது ஆட்சியில் கற்பழிப்பு போன்ற சம்பவம் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. தட்டி கேட்க யாரும் இல்லாமல் போய்விட்டார்கள் உம்முடைய நாட்டில்.
தம்பி, யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பெயர் என்ன? என்ன நடந்தது?
மன்னா, நானும் இதே விஜயபுரி நாட்டை சேர்ந்தவன் தான். நான் ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன் என்பதால் என்னை உங்களுக்கு அடையாளம் தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. என்னுடைய பெயரோ கலைச்செல்வன், என்னுடைய தங்கின் பெயரோ கலைச்செல்வி. மன்னா, எங்களுக்கு தாய் தந்தை யாருமே கிடையாது. உண்மையாகவே நாங்கள் ஒரு அனாதை. என்னுடைய தங்கைக்கு நான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஆத்தூருக்கு பரிசம் போட்டு வருவதற்காக சென்றிருந்தேன். நல்ல முறையில் நான் திருமணத்துக்கு சம்மதித்து வாங்கி வந்து விட்டேன். என்னுடைய தங்கையோ குளக்கரைக்கு தண்ணீர் எடுத்து வருவதற்காக வருவார், திருமணம் செய்து வருவார், நாம் நல்ல முறையில் வாழலாம் என்று என்னுடைய தங்கை வழி மேல்வி வைத்து காத்துக் கொண்டிருந்தார். அப்பேற்பட்ட என்னுடைய தங்கையை காம வெறிபிடித்த கொடியவன் ஒருவன் கற்பழித்து விட்டான்.
எனது நாட்டில் கற்பழிப்பா?
ஆமா.
யார் அவன்? எவனா இருந்தாலும் சரி, அவன் தலையை வெட்டி ரத்தம் சொட்டு சொட்ட கோட்டையில கட்டுகிறேன்.
உண்மையாகவா?
நிச்சயமாக.
மன்னா, நம்முடைய பாரத தாய் திருநாட்டிலே விலை மதிக்க முடியாத சொத்து என்று எடுத்துரைத்தால்
திருமணமாகாத கன்னிப்பெண் கற்பு.
அதாவது இந்த உலகத்திலேயே திருமணமாகாத கன்னி பெண்கள் கற்பொன்றுதான் விலை மதிக்க முடியாது. ஆகையால் தான் கன்னி பெண்கள் கற்போடும் பாதுகாப்போடும் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்பது எல்லா பெற்றவங்களுடைய பெரியவங்களுடைய வாக்கு. ஒரு நேரத்திலே கள்ளக்குறிச்சியிலே ஸ்ரீமதியானவள் இருந்து விட்டால் தெரியுமா?
உண்மைதான்.
எப்படி இருந்தால் என்று தெரியவில்லை. ஒருவேளை கற்பிற்காகத்தான் இருக்குமோ என்று எத்தனை நாட்டவர் மொழி என்று மதம் என்று ஜாதி என்று இனம் என்று பாராமல் அந்த பெண்ணிற்காக போராட்டம் நடத்தினார்களே, எதற்காக?
எதற்காக?
ஒரு பெண்ணுடைய கற்பு மேம்பட வேண்டும் என்பதற்காக. அப்படியெல்லாம் நம்முடைய தாய் திருநாட்டில் இருக்கும்போது இப்போது என்னுடைய தங்கின் கற்பை கெடுத்தவன் தங்களுக்கு யார் என்று தெரியுமா?
யார் அவன்?
அந்த கற்பிற்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடிய உடைய மகன்தான் கெடுத்தவன்.
என்னுடைய மகனா?
நிறுத்த கலைச்செல்வா!
என்னுடைய மகனாவே?
அண்ணா, பதற வேண்டாம். பதறிய காரியம் என்றாவது ஒரு நாள் சிதறிவிடும் அண்ணா, சிதறிவிடும் அண்ணா. அன்று ஒரு நாள் இளவரசன் என்ன உரைத்து விட்டு சென்றார்? அப்பா, நானோ சின்ன சிறியவன், எனக்கு இப்போது திருமணம் வேண்டாம். நான் எப்போது கேட்கின்றேனோ அப்போது செய்து வைத்தால் போதும் உரைத்து விட்டு சென்றவன் எப்படி இப்படிப்பட்ட தெரிவித்திருப்பார்? இவன் யார்? ஏழை குடிச்சு பிறந்தவன். இவன் ஏதோ சூழ்ச்சி செய்யணும்னா சூழ்ச்சி செய்கின்றான்.
அண்ணா, நாங்கள் ஏழை ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டோம் அண்ணா. ஆடி மாதம் ஆனாலே எல்லா ஊருக்கும் திருவிழாவிற்கு பம்பை அடிக்க வரும். இவர் சொல்லும் வார்த்தையை நீங்கள் கேட்காதீர்கள். இந்த ஆள் பம்பகாரம் அண்ணா.
மச்சானே, நாயகனே, வாடே மாமா, அடே மாமா.
மச்சானே,
தாயே நீ ஓடி வா மாரியாத்தா.
இருவரும் பொறுங்கள், நாமாலே எந்த முடிவும் எடுக்க கூடாது.
ஆமா
இருவரையும் விசாரித்து நல்ல தீர்ப்பை நானே சொல்கிறேன்.
ஆமா மன்னா.
சரி, என் மகன் தான் உன் தங்கை கெடுத்தான், யார் சாட்சி?
சாட்சியா
ஏன்னு மன்னா சாட்சி நான் இருக்கின்றேன் மன்னா, நான் இருக்கின்றேன் மன்னா.
மன்னா? என்னுடைய தங்கையே சாட்சி சொல்லுகின்றாள் என்று நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். இப்பேற்பட்ட சபையில் வந்து ஒரு பெண் ஆனவள் வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு என்று கற்பு பறி போகிவிட்டது எந்த பெண்ணு வெக்கத்தை விட்டு சொல்ல மாட்டா. என் தங்கச்சி சொல்லும் வார்த்தை கேளுங்கள். உங்களுடைய மகன் அந்த கராத்தா மாஸ்டர் கூப்பிட்டு விசாரிங்க, ஏதாவது உண்மை தெரியுதான்னு பார்க்கலாம்.
எழுந்துருமா?
பக்கிரிக்கு பக்கிரி ராஜா, பக்கத்தில பத்தல ரோஜா. பக்கிரிக்கு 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 பக்கிரி ராஜா, பக்கத்தில கொத்திக்கு ராஜா. எனக்கு நிதானப்பா, எனக்கு பொண்டாட்டி, எனக்கு நிதானம், எனக்கு பொண்டாட்டி.
அமைதி அமைதி அமைதி,
கம்முனு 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 கம்முனு.
எல்லாரும் அமைதியா இருங்க.
பீரோல கொஞ்சம் எடுத்து விடு.
ஏய்
ஏய்
நாட்டு மக்களே, அமைதி அமைதி அமைதி.
பா, நீ அமைதி சொல்றதுலாம் இருக்கட்டும், தயவு செஞ்சு அந்த கண்ணாடி அவன் கைட்டு எனக்கு சகிக்கல பாக்குறதுக்கு.
சரி, ஏண்டா? ஏய், நான் கண்ணாடி போட்டுதான் அழகா இருக்கேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அஜுமா அப்பா என்ன கோவத்துல இருக்கிறாரு போலுக்குது.
அப்பா கூப்பிட்டுறா, கூப்பிட்டுறா.
உங்க அப்பா கூப்பிட்டாருன்னு போய் கேளு, போ பட்டுன்னு போ பட்டுன்னு போ.
அப்பா அப்பா வணக்கம்.
டேய், உன் வணக்கம் யாருடா வணக்கம்?
உள்ளவே சொல்லித்தானே கூட்டின்னு வந்தேன் கீந்து கோபாலியா, உள்ளவே சொல்லித்தானே கூட்டின்னு வந்தேன். தைக்கும் போதே வாசனையா வேணும். இப்ப அவர் மூக்கில் யார் இல்லையா பாரு.
டேய் எதாடா தெளிவா சொல்லு.
வணக்கத்தை மப்பாக்குது மயங்கை வருமா?
வரும்.
35,000 கொடுத்தா கிளம்பிடலாம் வீட்டுக்கு.
ஆமா ஆமா.
அப்பா அழைத்த காரணம்
டேய் இளவரசா, நகர்வலம் சென்றாயே, இந்த பெண்ணை பார்த்தாயா?
இந்த பெண்ணா? இந்த பெண்ணு யாருப்பா?
டேய் ஊமாடா ஊமாடா.
ஏய் டேய் டேய் டேய், அதுக்கா டீசல் போட்டு கார் எடுத்துட்டு வந்துக்கிறாரா?
ஓ
என்னத்துக்கா
ஓ, நான் சொன்னியா? ஊமையா?
டேய், வாயில நிறைய பேர் பெல்லு தான் தெரியுது.
எப்படிங்கிறான் பீச்ல குதிரை ஓட்டுற மாதிரியா?
டேய் இளவரசா,
ஆமா
அப்பா
இந்த பெண்ணை பார்க்கல?
இந்த அப்பா அப்பாப்பா.
ஐயா சத்தியமா ஐயா சத்தியமா நாங்க இதுவரை பொண்ணுங்களை பார்த்ததே கிடையாதுங்க. சத்தியமா சொல்ற பொண்ணுங்களை பார்த்ததே கிடையாது.
ஆமா ஆமா.
ஒன்லி லேடிஸ் தான் பாத்துக்கிறோம்.
டேய், இரண்டுமே ஒன்றுதான்டா. டேய் இளவரசா, நகர்வலம் சென்று இருக்கிறாய், குளத்தங்கரையில் இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாய், கட்டி பிடித்திருக்கிறாய், முத்தம் கூட கேட்டிருக்கிறாய், அவளோ மறுத்திருக்கிறாள், அந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருக்கிறாய்.
மாரியாத்தா தாயே, நீ டாக்டர் மாதிரி தான் உக்காந்துக்கிறோம். இறங்கிற ஏறி வேலைக்கு அது என்ன கோயில்? அது ஃபுல்லா மாலி போட்டு மறைச்சு வச்சுக்கிறாங்க. நீ வண்டி மாதிரி தாங்கிற இறங்கிற ஏறி வேலைக்கு போட்டியோ அந்த பொண்ணுடைய கற்பு எவனோ கத்து போட்டுக்கிறான். அது எவன் கேட்டானோ அவனு வந்து வாரிமோவா.
நீ தான் நான் கம்முன்னு பாத்து கம்முன்னு.
டேய் இளவரசா, அந்த பெண்ணை பார்க்கல.
அப்பா பார்க்கவில்லைப்பா, பார்க்கவே இல்லை.
டேய்
நாட்டு மலை சத்தியமா நான் பார்க்கலங்க.
நாட்டு மக்கள் மேல சத்தியமா நான் அந்த பொண்ணை பார்க்கலப்பா.
நீ எப்படி போடுவியோ, உன்னை எப்படி கூடமா வாங்கி வருவாங்களோ?
ஏய் வேணாண்டா. ஏய்
நீ பண்ணது பண்ணிட்டு யார் மாத்திரம் சத்தியம் வைக்கிற?
கம்முனுடா.
பெரியதுக்குள்ள மொத்த பேர் வாரிக்கிட்டு கிரிக்கிட்டு போடுமோ?
அதெல்லாம் ஒண்ணாவது ஒண்ணாவது.
நான் பாத்துறேன், கம்முன்னு பாத்துறேன்.
டேய் இளவரசா, அந்த பெண்ணை பார்க்கல.
அப்பா பார்க்கவில்லை.
ஒரு பெருமானில். டேய் அறிவு, நகர்வலம் சென்றாயே, அங்க என்ன நடந்தது?
எதுவுமே கிடையாது. நான் தான் போனேன். உங்க அப்பா நான் என்ன கலரா?
சமாளிடா சமாளிடா.
நான் மாத்திர நீ வரமானில்ல. மஞ்ச தலையில மயக்கிறடி. அடா உன் சுறுசுறுப்புல சூட போடா.
ஏய் அட ஞான சூனியமே, ஒரு கவிஞ எவ்வளவு கஷ்டப்பட்டு மூளை
நான சூனியம் கிடையாதுப்பா. எங்க கைதான்
ஏய் பாதிரி பேசினா வசனம் வந்துரும்.
உண்மைதான். ஒத்துக்கணும் மச்சான்.
ஒரு கவிஞ எவ்வளவு கஷ்டப்பட்டு மூளையை செலவு செஞ்சு ஒரு பெண்ணை நினைச்சு கற்பனையா கவிதை வடிச்சு பாட்டா பாடுறான். அந்த பாட்டை கொலை பண்றடா அறிவு கட்ட ஞான சூனியமே. இப்படி யாரா பாடுவாங்க பாட்டை?
நானு சொன்னேன், நீ எலுமிச்சை சொன்னி மழுகுது. ஐயா, நான் பாடின பாட்டுல சுதிநாயமே கிடையாது.
சத்தியமா கிடையாது.
சுதிநாய தலை நாட்டில வசனம் நீங்க பாடுங்க.
சுதிநயமும் கிடையாது, ஆரோகணம் அவரோகணம் எதுவுமே கிடையாதுடா.
அதுதான் அதுதான் நான் சுதிநாயத்தால பாடல, இந்நாட்டில வசனம் சுதிநாயத்தால நீங்க பாடுங்க.
ஆமா நான்
ஐயா இளவரசரா நீ பாடு.
டேய் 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 டேய், இவர் கிடையாது பாடி தலையாட்டாத.
ஆமா தலையாட்டுறாரா?
அவன் சொல்றது இவர் கிடையாது பாடி.
ஆ
நான் வேஸ்ட், நான் துணி போடணும், என்ன தெரியாம போனது தெரியாம பொடி பால் பண்ணி நம்ம விளாசுக்கிறேன்.
ஆ
இவன் தான் சுத்தமான பொட்ட பாடு.
ஏய், சொல்றத தெளிவா சொல்லாங்க.
ஆ
எடுத்து
ஏய் நான் பாடுறேன் பாடுறா கேட்டுக்கடா பாட்டு.
ஐயா
கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்கள்.
வாச கையை கூடாதா?
மஞ்ச சேலையில
இது தாங்க நந்திசி.
மன்னா, உண்மை என்னவென்று நிரூபித்து விட்டார்கள். இப்பேற்பட்ட சபையில் எங்களுக்கு நீதி வேண்டும் மன்னா, நீதி வேண்டும்.
உங்களுக்கு நீதியும் கிடையாது, ஒரு குட்டி சோறும் கிடையாது.
யாரா உன் மேல தூக்கிட்டு போடா அப்படி.
டேய் இளவரசா, கெட்டாதாலிய.
அப்பா
அப்பா எங்க இருக்குது அப்பா?
ஓ, மாடு புடி மாடு.
எல்லாம் குவார்டர் தான்.
ஏய் சனினா கையறா.
ஏமா மாட்டுக்கு செலவு சிந்தன்ல போடலாமா?
ஏடா அறிவு?
பக்கத்துல போறாங்க, போய் வா.
டேய், நான் அதுக்கா வந்துக்கிறேன்.
ஓ, வேற எதுக்கு வந்துக்கிறா?
ஏண்டா அறிவு?
என்னம்மா
டேய், ஏண்டா அறிவு?
நான் தொண்டை கட்டி பேசுறேன்.
டேய், தொண்டையில கிச்சு கிச்சுடா.
நான் தொண்டையில கிச்சு கிச்சா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஆமா,
டேய் விக்ஸ் மாத்திரடா அது. ஐயோ ஐயோ,
ஏன்டா இப்படி வாய குத்து?
மாத்தி சொல்லிட்டுக்கிறேன்.
டேய், ஏண்டா அறிவு, இங்க என்னடா நடக்குது?
என்னம்மா? எங்க IPL 2020 match நடந்துங்குது. ஒரு கீப்பர், இவர் ஃபீல்டர், நீ மேட்டர்.
அவர் கீப்பர், அவர் ஃபீல்டர். டேய், அப்படி தெளிவா சொல்லணும்.
பேட்டர் பேட்டர்மா, பேட் பேட் அடிக்கிறியா?
அப்பா, இங்க என்னப்பா நடக்குது?
மகளே, இருக்கான் பாரு, இவன் அண்ணனே சொல்லாத.
அண்ணன்
மாமா சொல்லு, மாமா சொல்லு, மாமா சொல்லு, மாமா சொல்லு.
ஏய்,
போடா எலும்பு.
என்னடா
இவனால என் மானமே போச்சு.
என்னப்பா ஆச்சு?
இருக்கான் பாரு உன் அண்ணன், இந்த ஏழை பெண்ணின் கற்பை கெடுத்து விட்டான்.
அண்ணன் அப்பா போது வாய மூடுங்கப்பா, வாய மூடுங்க.
அவர் வாயை முட்டு சூத்தால பேசுவார் அவரு.
ஏய் மகளே,
அப்பா போது வாய மூடுங்க. இப்பேற்பட்ட தவறெல்லாம் என் அண்ணன் சத்தியமா செய்திருக்கவே மாட்டார்.
ஆமாமா.
செய்தானமே.
ஏன் நீ போற ஒண்ணும் செஞ்சு அனுப்பான்?
ஏய் மகளே,
ஏய்
அப்பா, இதுக்கு யாருப்பா சாட்சி?
செய்தானமே. இருக்கான் பாரு அறிவு.
ஐயா ஆனந்த் கர்லிங் மண்டி.
கர்லிங் பண்ணியிருந்தான்.
இவன் சொல்றதையா நம்புறீங்க?
ஆமா.
டேய், ஏண்டா அறிவு, டேய்
ஆ ஏய் ஏய் பாவாடி தூக்காத காவா நாத்த அடிக்குது. வேணாம்.
டேய், ஏண்டா அறிவு, அது என்ன என் மானங்கட்ட சக்காலத்திறாங்க நீதி கேட்டு வந்தவா?
ஆ என்னம்மா? ஏம்மா அது யாரு?
யாரு யாரு அவ?
அது யாரு? இதோ நிக்கிறா பாரு பாலுவாடி ஆயா.
டேய், ஏண்டா இவளா?
ஏவாதான் அது. ஆ ஆ
நீ சொன்னாலும் சொல்லலாம், அந்த மூஞ்சி பால்வடி ஆயா தாண்டா.
ஆமாம்மா.
டேய், அவ மூஞ்ச பாத்தியா? மூஞ்ச.
ஏய் ஏய் ஏய், உன் மூஞ்சி விட அவன் மூஞ்சி நல்லா இருக்குது, வேலையை பாரு.
ஏய், அடி அம்போ கால் மரம், அடி பரமாக்கு புளிய மரம், அடி வாங்கி துணை பண்ண, அடி ஏத்த பண்ண, அடி பைபாஸ், அடி பரப்பட்ட, அடி லோப்ப
ஆ ஆ ஆடி ஓட்ட வாடி சௌரியா பேசிட்டு தானே நான் அப்படியே போறியா?
ஏய்
ஏய் அறிவு,
கம்னு நான் பாத்துறேன், கம்னு.
பத்திரி மாதிரி பேசுறா போ. ஏய், வாய முறி லோப்பரு.
ஏய் மத்த வாய் மறி. ஏய் ஏய் மத்த வாய் மறி.
ஏய், யாருடா?
அவ நீயா?
ஏய், அவ மூஞ்ச பத்தியா? நல்லா தீஞ்சு போன தார் ரோடு மாதிரி இருக்குதுடா.
எப்படி பொக்க பொக்கே ஆகுது பாரு.
ஆமா, ஒரு 1 லட்ச ரூபா போனா போது, தூக்கி அவன் மூஞ்சி மேலே போடுறா.
ஆ ஆ என்னாத்தி அவளுக்கு 1 லட்சம் ரூபாய் என்ன கொடுக்க சொல்ற?
எதனா பொட்டி காடி வச்சு பாய்ச்சி போட்டுண்டாது.
நீ பேசுறது நியாயமான பேச்சு.
நியாயம்தான்.
உன் அண்ணன் ஒரு இளவரசரு, எதனா ஒரு ஏழை பெண்ணு கெடுத்துட்டா 1 லட்ச ரூபா கொடுத்து பொட்டி கடை வச்சு போய்ச்சி போட்டுன்ற.
எடுத்துட்டா போயிச்சு போட்டான்.
இப்படி செஞ்சான்னா 1,00,001 ரூபாய் கொடுத்துன்னா உனக்கு கத்துட்டா
எப்படி? டேய், ஒரு மேல் வரப்புக்கு கீழ் வரப்புக்கு வித்தியாசம் தெரியாது உனக்கு.
இன்னும் அடி பேசுற நீ.
நீ என்னடா பேசுற?
இந்த காலத்துல மேல் வரப்புன்னா மழை பாது, கீழ் வரப்புன்னா மழை பாது, போலீஸ் அவடியா
மாயப்பதி மாயப்பதி. டேய்
ஏமா ஒரு வேலைக்காரன் நாய் உன்னை பார்த்து தெவடியான்னு சொல்றது நடந்த நாயே, இது நீதிமன்றம் அல்லவா?
அச்சி சூத்துக்கு அவளை
இது நீதிமன்றம் அல்லவா? நீங்க வரலாமா?
அடி அடி அரைபடி மூத்திரம் வேணாவோ.
ஏய், நீ போற மாதிரி போ,
இல்ல இல்ல இல்லங்க, எனக்கு கோவத்தான் தூக்கி போட்டு நக்கிடுவோம். நானு நறுக்கிறேன் நறுக்கிடுவா.
தெளிவா சொல்லு.
ஆ
ஏமா இது நீதிமன்றம் அல்லவா?
அப்பா
நீங்க வரலாமா?
அப்பா, அண்ணனுக்கு நீதி கேட்க வந்தம்பா. நீதி நீதி நீதி.
ஏம்மா,
ஆ
என்ன?
உனக்கு நீதி கிடையாது, ஒரு கோ குட்டி சோறும் கிடையாது.
எனக்கு தெரியாத நீதியா? போகல.
மேல அப்படியே சூத்து தச்சு உள்ள போ.
ஏய் ஏய் அட்ராதாளிய.
அப்பா
நான் கோட்டானவர்களே,
பட்டவர்கள சனகல்தியா விளக்கமா சொல்லு, விளக்கமா சொல்லுண்ண.
என்னப்பா என்னது ஆந்திக்கு 10 பொத்து மூஞ்சி அப்படியே கதறாப்பா அந்த கண்ணா.
ஏ சனகல்தியோ விளக்கமா எடுத்து சொல்ற, அப்படி சொல்லு.
ஐயா தனம் கோட்டார் அவர்களே, இந்த கேஸை நான் விசாரிக்க போகிறேன்.
டேய், ஒரு கேஸை விசாரிக்க எல்லாம் படித்திருக்க வேண்டுமே, அது என்ன?
நான் லோ படுத்திருக்கிறேன். நீதிமன்றத்தால் லோ படுத்திருக்க வேண்டும். இதை மன்னரவை லோ படுத்தால் போரும்.
ஆகட்டும்.
தாங்கள் பர்மிஷன் கிரன்றா
டேய், கிரேண்டர் கேட்டு 3 மாசம் ஆகி போச்சு. தச்சம் மிக்சதுல ஓடுனுறேன்.
அந்த மிக்ஸ் கூட டர்ரு புரியுது, அதுவும் பெல்லு தான்.
ஏய், சட்டி ரெடி ஆகுது வா.
மூக்கு தூக்கி ஓரமா போய் நில்லு. ஐயா, முதல் முறையாக எனது கட்சிக்காரர் விசாரிக்க போகிறேன்.
படியாகட்டும்.
எனது கட்சிக்காரர் கருவாட்டுக்காரரே,
ஏய்,
பாப்பாடே சொல்லமுத்தா, நான் சொல்வதெல்லாம் உண்மை,
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
நான் சொல்றது சொன்னா ஆமா, அந்த பெண்ணோட பல்வடையா. ஆமா, அந்த பெண்ணுடைய கற்பை நீ தான் கெடுத்தியா?
கெடுக்கல கெடுக்கல.
நோட்டீஸ் பண்றாரு. எனது கட்சிக்காரர் கருவாட்டுக்காரர் ஒத்துக்கொண்டார்.
கருவாட்டுக்காரர்.
எதிர்கட்சிக்காரர் கற்பை கெடுக்கவே என்று குறித்துக் கொள்ளுங்கள்.
குறித்துக் கொண்டேன்.
உங்கள் பேனாவில் மை இருக்கிறதா?
ஏ அறிவே, எப்பொழுதும் என் பேனாவில் மை இருந்து கொண்டே இருக்கும்.
கோயில்ல தொட்டுங்க எஜமா.
ஏய், மை பின்னாடிதான் இருக்கா?
ஓ பாக்கெட்ல.
தெளிவா சொல்லு.
தனம் தனம் சேதுபதி அவர்களே,
ஏய் நீதிபதி அவர்களே,
ஆனாலும் குறுக்கே விசாரணை செய்ய போகிறேன்.
படியாகட்டும்.
ஆம், உண்மைதான், உண்மை உண்மை. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
வணக்கங்க.
ஏய் அத்த பாடி அத்தியா வணக்கத்தை உங்கள்கிட்ட கேட்டேன் தானே?
டேய் அறிவு, ஒரு நீதிமன்றம்னா முதல் மரியாதை வணக்கம்.
நான் ரவுடி வைக்கல. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
டச் பண்ணதை கட்டில வர மாதிரி அடிப்போது. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற என்றும் இல்லை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆமாம் ஆமா, எனது ஆமா, எனது கட்சிக்காரர் ஊடுகோல்த்திதான் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் முறையிட்டுக் கொண்டு இருக்கிறாயே. நீங்க முதன் முறையாக எங்கே சென்றாய்?
உலகக்கரைக்கு சென்றேன்.
கூலர் கைக்கு செல்வது உண்மை. கூலர் கைக்கு செல்லுவிட்டாய். கூலர் கைக்கு செல்லும் போது கையில ஏதாவது பொருள் எடுத்துக்கொண்டு சென்றீங்களா?
குடம்
குடம். அந்த குடம் பிளாஸ்டிக்கா பித்தளையா?
பிளாஸ்டிக் தாங்க.
நோட்டீஸ் பண்றாங்க. அந்த குடமோ பிளாஸ்டிக் என்று எதிர்கட்சிக்காரர் வாழ்வடைய ஒத்துக்கொண்டார்.
குறித்துக் கொண்டேன்,
ஆமா, அந்த குடம் சொட்ட உயர்ந்த ஓடமா சொட்ட உயாத ஓடமா?
சொட்டையும் விழவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றாங்க. அந்த குடும்பம் சொட்டவில்லை, சொட்டை சொட்டவில்லை, சொட்டவில்லை, சொட்டவில்லை.
குறித்துக் கொண்டேன்,
உண்மை உண்மை உண்மை. மையை தொட்டு தொட்டு இருங்கள். ஆமா, அந்த குடம் பாச புடிச்ச குடமா பாச பிடிக்காத குடமா?
பாசையும் பிடிக்கவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றாங்க. அந்த குடும்பம் பாச பிடிக்கிறேன்னு ஒப்புக்கொண்டார் எதிர்கட்சிக்காரர் வாழ்வாடி ஆயா.
குறித்துக் கொண்டேன்.
உண்மைதான். 23ஆம் புலிகேசி ஐயா அவர்களே, ஆமா, ஆமா, எனது கட்சிக்காரர் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் முன்னிட்டுக் கொண்டு இருக்கிறாயே. எனது கட்சிக்காரர் உங்களை முதன் முறையாக எங்கே பிடித்தார்?
டேய், கை எங்க போகுது?
அவன் தான் வந்துட்டான் கிட்டா.
இப்படி கையை பிடித்தாருங்க.
நோட்டீஸ் பண்றேன்னு முதன் முறையாக எனது கட்சிக்காரர் கருவாட்டுக்காரர் அந்த பெண்ணுடைய கையை பிடித்து இருக்கிறார்.
குறித்துக் கொண்டேன்.
ஆமா, எனது கட்சிக்காரர் இரண்டாவது முறை எங்கே பிடித்தார்?
மறுபடியும் பாடுறா.
கேட்டு.
இப்படி சேலை பிடித்து இழுத்தாருங்க.
உண்மைதான். இரண்டாவது முறையாக அந்த பெண் சேலை பிடித்து இழுத்திருக்கிறார் எனது கட்சிக்காரர்.
குறித்துக் கொண்டேன்.
அந்த சேலை கீழ்த்திருக்கு, அதை பார்த்து வேடிக்கை பார்த்திருக்கு. அவ்வளவு நடக்க விட்டிருக்க எனது கட்சிக்காரர் பாலுடைய ஐயா.
படியா?
ஆமா தம்பி, மூக்கு தூக்கி ஓரமா போ. தம்பி, நீ யாருவா?
ஐயாவோட உடன் பிறந்த அண்ணன் கால் வலிதுன்னு கொண்டு வந்து உக்காந்துங்க.
இவன் தேவையில்லாத சாட்சி பழுகுது. நீ அங்கே உக்காந்துக்கிறாப்பா. ஆமா, எனது கட்சிக்காரர் மூன்றாவதாக என்ன செய்தா?
இதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க?
வாயா தாண்டி சொன்னாடி உங்க அம்மா இருக்கு இல்லையா?
ஐயா, என்னுடைய கற்பையே கெடுத்து விட்டார் ஐயா.
ஓ, அவர் அங்க எப்படி செஞ்சாரோ அதை இங்க செஞ்சு காமிங்கோ.
போய் கோயாண்டுகள் செஞ்சு காமிப்பா.
ஏ அறிவு, ஒரு ஏழை பெண்ணின் கற்பை இங்க பறி போய் விட்டது. ஒரு நீதிமன்றத்துல எப்படி கிடைச்சாலும் உனக்கு செய்தி காட்டணுமா உனக்கு? ஏய், என்னடா செய்தி காட்டணும்?
வாதாட வந்த வக்கீல் வண்டு முருக சூத்தாக்கிறீங்களா நீங்களா? இந்த கேஸ் வரும் 41ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது.
டேய், கேள்வி கேட்க நீ லூசா இல்ல?
நான் மனுஷனா என்ன இருந்தா சும்மா வெறுப்பேத்திங்கிற அவரை.
இது நான் வெறுப்பாக்குறேன்னு உனக்கு சொல்றேன், நீ என்ன கேக்குற. அவன் பேக் எப்படிக்குதா?
ஓ ஓ ஓ ஓ போனா போய் சேர்த்து வா.
பாப்பா பாப்பா எச்சமாயா ஐயா, இந்த கேஸ்ல இதுல வாபஸ் பெறுகிறேன்.
டேய், யார் இல்சுவாயா? ஏய் சனகல்த்தியா, சந்தோஷம்.
இவ்வளவு நேரம் வாதாடுறது பேசலையா?
அப்படியே திரும்பாரு. பெரிய பிஸ்க பின்னா இருக்குது.
அது அது பிடித்தால் இடத்திற்கும்
போய் சாவுடா.
குடிங்க மோடா.
ஏய் லலிதா, கட்டப்பாடி.
மன்னா, நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்?
தமிழ் அழகா பேசுறாரா? கே கூடச்சோ.
டேய், கே போலச்சா?
ஏய், கியா போலச்சா?
அதேதான் அதேதான், வாயில போடல.
மன்னா, வாயில
வரவில்லை வரவில்லை மன்னா, வரவில்லை.
மன்னா, தவற நினைக்க வேண்டாம். இலவச வரிசையில் காத்துக் கொடுக்கிற பெண்கள் அப்படி இவர்கள் யார்?
ஏய், உண்மைதான்.
ஏழை பிறந்தவர்கள். கோபுரம் எங்கே?
ஏய், ஆமாங்க.
குப்பை மலை எங்கே? நதி எங்கே?
ஏய், சறுக்கு எங்க சைடிஸ் உள்ளே வாயப்பா என்ன
கடல் எங்கே? ஏடி வைத்த நமக்கும் எட்டுமா இந்த திருமணம் என்பது? நடக்க விடும் மன்னா, நடக்க விடும்.
வாதம் நிறுத்துங்கள் மன்னா. இவன் வார்த்தைக்கு வார்த்தை உங்களை பார்த்து வண்ணான் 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 என்று கூறுகிறான்.
ஏய், அவர் மன்னா இல்ல, உடைய ஒரு உடைய. ஓ ஆ, அட கொசுவா
ஏய்,
ஓடு
ஏய், ரெண்டுமே ஒண்ணுதான் போ.
ஓ
மிச்சான் ஒரு முறை சொல்லு மிச்சான்.
என்ன சொன்ன? மச்சான் யாரு? மச்சான் யாரு?
மன்னா மன்னான்னு சொல்லு மிச்சான்.
மன்னா.
ஏய், இவன் கரெக்டா தான் சொல்றான்.
ஆ
அந்த பெண்ணுல நாக்கு சிக்கிக்குது போய்.
சிக்கிக்கும்.
மன்னா, இவன் யார் தெரியுமா?
யார்?
வருடாந்தோறும் ஆடி மாதமாக போனா ஊரு ஊரா பம்பை அடிக்கக்கூடியவன் மன்னா அவன்.
அறிவு
நேற்று பம்பால தேடி அப்படியே வந்துட்டுக்கிற பாரு ஓய்.
அப்படியா?
மன்னா, இவனுக்கு ஒரு 3 நாள் விடுமுறை வேண்டும்.
எதற்காக?
எதற்காக? அவன் மூக்கியும் பெல்லியும் சிறுசாக்க வேண்டும்.
சிரிச்சாக்க வேண்டும்.
உண்மைதான் மன்னா. எங்க ஓச்சேரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் செய்த மன்னா.
அட்மிஷன் செய்தீங்க, எதற்காக?
எதுக்கு? அவன் மூக்கை ஸ்கேன் பண்ணலான்ட்டா.
அப்படியா?
அந்த ஸ்கேன் பண்ற மிஸ்ல அந்த மூக்க சொருவனமா.
செயல் ஏய் கம்முன பாரு.
மன்னா, அந்த மூக்கை ஸ்கேன் பண்ற மிஸ்ல எடுத்து விட்டோமாண்ணா, அந்த மிஸ்ல ரெண்டா போச்சியா.
இரண்டாக வெடிந்து விட்டது.
அங்குள்ள டாக்டர் என்னை கூப்பிட்டு கூறுகிறார்கள், நான் படித்த பாட புத்தகத்திலே இப்பேற்பட்ட மூக்கிய பள்ளி கடலையே இது ஒருவேளை வெற்றிக்கிறங்க வாசிக்கு அவங்களுக்கே தெரியவில்லை.
என்னவென்று? காணவில்லையே. அப்படிதான் இருக்கும்.
உயர்ந்த டாக்டருக்கு வந்து ஆலோசனை செய்கிறார்கள், இந்த மூக்கை வெட்டுவதா, இல்ல கொரோனா போட்டு கீப்பதா, இல்ல 400 தோட்டா வச்சு சதுர விடுவதுன்னு அவங்களுக்கே தெரியவில்லை.
என்னவென்று? வெட்டுவதா இழுப்பதா அவங்களுக்கே தெரியவில்லை.
மன்னா, இவ தளபதி தளபதி கூறிக்கொண்டே சுத்தலாம் மன்னா. ஆனா பார்த்தா மச்சானுக்கு பார்த்து தனியா காணும்.
தளபதியாரே, யார் நீ எனக்கு அறிவுரை சொல்வது?
மன்னா,
கல்லே முள்ளே மெரிப்பது என் கால் செருப்பு சமம் ஒரு பெருமானில்.
செருப்பு.
மன்னா, யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? இந்த நாட்டுக்காக முழு உழைத்தை என்னை பார்த்த இந்த வகையில் உரைக்கின்றீர்கள்.
ஏய், மொத்த மாயவரத்துக்குள்ள ஆட்டு போலாம், போலாம் உள்ள.
யாரு யாரு?
ஏய் என்ன தலைமையில அப்படி
ஏய் பல்லே ஓரமா போய் நில்லு.
ஏய் இளவரசா, ஒழுங்கு மரியாதை அந்த பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டு, இல்லையே உன் இந்த நாட்டை விட்டு துரத்திடுவோம்.
டேய் அப்பா,
ஏய், இருடா, கிச்சன் போத்தியா மச்சான் சொல்றான்டா, சிரிச்சிங்க ரொம்படா நீ.
அப்பா
அதெல்லாம் பார்த்துலாம் முடியா. ஐயா, அந்த பொண்ணு கைத்துல நீ தாலி கட்டல உன் நிலைமை என்ன தெரியுமா?
என்னடா
ஒரு கீஞ்சு போனவன் கோணி பை உனக்கு தோல் மேல போட்டுக்கிடு.
கிழிஞ்சு போன கொடி பையா? ஆ
எங்க அவன் ஓய்வு தப்பு தான் அங்க பாட்டு போறீங்க உனக்கு வேண்டாம்.
வானாடா வானாடா, சொல்லு சொல்லு.
அதுக்கு தான் நான் சொல்ற மாதிரி கேளு, நான் சொல்றது கேளு. ஒரு 1.5 மூஞ்சி போட்டு தாலி கட்டுவா.
டேய் போடா, நான் கல்யாணம் வாழ நீ நிக்க.
என்ன இருப்புல தாலி கட்டு 3 மூஞ்சி போடுவான்.
ஆ ஆமா,
நமக்கு தான் விருப்பமா கிடையாது. 1.5 மூஞ்சி போட்டு நீ தாலி கட்டு வா, மீதி நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறியா?
போடு கட்டு.
ஏய் இளவரசா, கட்டுறா தாலி.
கொட்டட்டும் கெட்டி மேளம்.
ஒய்வா போடு, ஒய்வா போடு. ஏய் ஏய்
பண்ண எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்கள் மன்னா.
இருவரும் வாழ்க வளமுடன்.
அப்படியா
டேய் அப்பா, அட கொக்கலா ஓய்,
ஏய்
என்னடா மரியாதை குறையுது?
அட போடா டோரா மூஞ்சி.
உக்காலா ஓய் டோரா மூஞ்சி.
டோரா மூஞ்சி. காடு மலை முதல ஏறி.
ஆ ஆ
இப்ப நம்ம எங்க போறோம்?
சாவ போறோம் போ.
டேய், விருப்பம் இல்லாத கல்யாணம் எனக்கு பண்ணி வச்சுட்ட.
அட பாவி,
இந்த நாட்டுல இருக்கல, நான் எங்கனா போய் ஒளிஞ்சு தொலைக்கிறேன்.
இது சரியான பாடு குடும்பம் பழகுதுடா.
ஏய், சுத்தமான பண்பாட்டே குடும்பம்.
ஏய்
டேய்
அத்தான், வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
டேய்
அரண்மனை யாரு? உங்க அம்மா ஓ வாய்ஸ் வச்சுக்கிறாங்க உள்ள.
ஏய்
நீ வாய், நீ பேச உள்ள தான் பேசிக்கிற.
டேய், அறிவு கெட்டவள, உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்காடி? என் வாழ்க்கைய கெடுத்துட்டியாடி.
அறிவு அரண்மனை போட்டுக்கிறாவோ?
எவ்வளவு சந்தோஷமா சுதந்திர பறவையா சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் தலையில வந்து இடிய போடி.
திருன்னு போனது எப்படி மாலை தூக்கி போட்டு போது பாரு.
டேய், யாரா திருநெல் வந்தது?
ஓ, உன் புள்ளதான்.
பார்த்தாரு இவரு.
உன் பையனுக்கு வயிற்று சோத்தான் குத்து வளர்த்துக்கிற பழுகுது.
டேய், யாருன்னா தருவாங்க.
வேற என்ன கொடுக்குறது?
மன்னா மன்னா,
மகளே, அம்மா கவலைப்படாதே, உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு.
மா
என்னடா ஏண்டா?
நீ கவலைப்படாதம்மா, உண்டுல அவர் தான் வாழ வைப்பாரு.
டேய், வாழ வைப்பது
அதுதான்
மன்னா, நீதி கேட்டு வந்தேன் நான் அரண்மனைக்கு. நீதிக்கு பின் தான் பாசம் என்று சொல்லி தன்னுடைய மகனுக்கு தகுந்த நீதியை வழங்கி நீங்கள் இந்த திருமணத்தை செய்து முடித்து விட்டீர்கள். உங்களுடைய நீதிக்கு நான் தலைவணங்குகின்றேன் மன்னா. இருந்தாலும் என்னோட தங்கைக்கு அண்ணன் கொடுக்கும் சீதனம் நான் ஏதாவது தர வேண்டும் என்று சொன்னால் எங்காவது ஓடி சென்று பறித்தால் தான் தர முடியும். என் தங்கச்சி நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நான் இப்போதே புறப்படுகிற ஒரு நல்ல வேலைக்காக.
இல்லப்பா, வேலைத்தானே நான் தருகின்றேன். தளபதியாரே, நமது நாட்டில் பதவி ஏதாவது காலியாக இருக்கின்றதா?
மன்னா, நம் நாட்டில் பதவியில் காலி இல்லை மன்னா, காலி இல்லை.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏரி வேலை கூட அங்க நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க.
ஏய், இருக்கிறதுலே கஷ்டமான ஒரே வேலை எது தெரியுமா தாங்களுக்கு? ஏறி வாழ்ந்தா.
உன் மூஞ்ச தூக்கி தயவு உள்ள போடுறான். போய் வந்தா சரா விட்டுனாரு.
ஏய், என்னமா ஏறி வேலை கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
எப்படி தெரியாது சொல்லு.
உனக்கு தெரியுமா தெரியாதா? 100 ரூபாய் அனோட ஒண்ணு வாங்கிக்கிறாங்க.
ஏய்
வாங்கிக்கின்னு பொங்கம்மா தடியா பாக்குறாங்க, இல்ல புளியாம தடியா பாக்குறாங்க. போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு அவர் உக்காந்துக்கின்னு இவங்க வீட்டுக்காரனை அவன் வச்சுக்கிறானாண்டி, அவங்க வீட்டுக்காரனை இவன் வச்சுக்கிறானாண்டி சொல்றா பாரு என் சக்காத்திய. அவங்க வீட்டுக்காரனை எவன் வச்சுக்கிறானே சொல்ல மாட்டேன்ற கச்சேரிக்கும்.
உன் பொண்டாட்டி யாரு வச்சுக்கிறதா?
பக்கத்து வீட்டு கோயில்சாமி அவன் சரிப்பட்டு வர மாட்டாரு.
அவனுக்கு கொடு.
அதுக்கெல்லாம்
ஏய்,
தளபதியாரே, ஏன் இல்லை? உங்களிடம் எத்தனை பதவி உள்ளது?
இரண்டு பதவிகள்.
இன்று முதல் ஒரு பதவி மட்டும்தான்.
யார் இருக்காங்க?
ஐயோ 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 ஐயோ.
நீ என்ன கேள்வி கேட்காத. தளபதியாரே, இன்று முதல் போர்ப்படை தளபதி யார் தெரியுமா?
யார்?
இந்த கலைச்செல்வன்.
கலைச்செல்வன் வாழ்க, கலைச்செல்வன் வாழ்க,
டேய்,
கலைச்செல்வன் வாழ்க, கலைச்செல்வன் வாழ்க, கலைச்செல்வன் வாழ்க.
வாழ்க.
மன்னா, நாட்டை நான் நல்ல முறையிலே பாதுகாத்துக் கொள்ளுகின்றேன். நீங்கள் சென்று வாருங்கள் மன்னா.
நேரம் பல்பு பீச்சு போட்டுருக்குமா?
மகளே, மகளே,
அப்பா, நான் இப்போதே மலர்வன போயிட்டு வரேன்பா.
போயிட்டாமா?
ஏண்டா அறிவு, டாட்டா.
ஓ
ஆட்டா வச்சு போடுவானுங்க தோட்டா.
டேய், என்ன அறிவு, பாய்.
ஓ, நான் வாயில இருந்து பொடி தேவடியா.
தளபதியாரே.
மண்ணா அவன் இதோ கலையலாம்.
தங்கா, ஏதோ அவசர அவசரமாக உனக்கு இந்த திருமணம் நடந்து முடிந்து விட்டதம்மா.
அண்ணா, அண்ணா,
இப்ப இது நீயே பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விட்டு செல்ல போகின்றாய். இந்த அண்ணன் சொல்லும் ஒரு சில அறிவுரைகளை மட்டும் ஏற்றுக்கொண்டு செல்வாயா?
அப்படியாகட்டும் அண்ணா.
அதாவது இந்த உலகத்துல ஒவ்வொரு பெண்ணிற்கு திருமணம் செய்யும் பொழுது மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலியை எல்லா பெண்களுக்கும் எதற்காக கழுத்துல கட்டுறாங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது அண்ணா.
நம் உடம்புலயே எத்தனையோ அங்கங்கள் இருக்கின்றது. அங்கங்கள் என்றால் கை, கால்கள், உடம்பு. நம்ம முன்னோர்களா நினைச்சிருந்தாங்கன்னா அந்த தாலியை எங்க ஒன்னாலும் கட்டியிருக்கலாம். ஆனா கழுத்துலதான் கட்டி ஆகணும் அப்படின்ற வழக்கத்தை நம் முன்னோர்கள் எதற்காக கொண்டு வந்தார்கள் உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது அண்ணா.
சொல்லுகின்றேன் கேளம்மா.
அண்ணா,
சைலன்ஸ். இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு நீ பார்த்திருப்பது உண்டு. கை கால்கள் ஊனமாகவும், வாய் பேச முடியாத ஊமையாகவும், கண்கள் குருடாகவும், காது செவிடாகவும், கால்கள் முடமாகவும் எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு நீ பார்த்திருப்பது உண்டு.
அண்ணா,
ஆனால் இதுவரையில் கழுத்தே இல்லாத ஒரு ஜீவனை நீ எங்காவது பார்த்திருப்பது உண்டா?
பார்க்கவில்லை அண்ணா.
அப்படி கழுத்தானது இந்த உடலுக்கு உயிருக்கு சமமானது. ஆகையால் தான் ஒவ்வொரு பெண்ணும் அந்த மாங்கல்யத்தை உயிராக நினைக்க வேண்டும். பொதுவாக கழுத்து என்பது எல்லாருக்கும் ஒரு முக்கியமான உயிர். அது போல அந்த மாங்கல்யத்துக்கும் உயிர் இருக்கின்றது. உயிர் உயிரோடு தான் இணைய வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு பெண்களுக்கும் தாலியை கழுத்துல கட்டுறாங்க. அப்பேற்பட்ட மாங்கல்யத்தை நீங்கள் உயிருக்கு மேலாக கருத வேண்டும். மாதர்குல மணிவிளக்காய் வாழ்ந்து காட்ட வேண்டும் அம்மா.
அண்ணா, அண்ணா,
அது மட்டும் கிடையாது, திருமணம் நடந்து முடிந்த பிறகு ஒவ்வொரு பெண்ணிற்கும் மெட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளை எல்லா பொண்ணும் எதற்காக காலில் போட்டுக்கிறாங்க தெரியுமா?
எனக்கு தெரியாது அண்ணா.
சொல்லுகின்றேன் கேளம்மா.
அண்ணா,
திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுபவர்கள் ஆண்கள் என்று சொல்லுவார்கள். ஆண்கள் எவ்வித வேலையாக வெளியில சென்று விட்டிருந்தாலும் நாம் அணிந்திருக்கின்ற மெட்டியை கணவனாக நினைத்து கொண்டு கணவனாக பாவித்து, நீங்க ஒவ்வொரு பொண்ணும் போட்டிருக்க மெட்டி தான் அவருடைய கணவர், அந்த மெட்டி தான் கணவர் என்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு பெண்ணுமே எப்போதுமே அதை பார்த்தபடியே தலை குனிந்தே நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு பெண்களுக்கும் மெட்டி அணிவிக்கின்றார்கள்.
அண்ணா,
பெண்கள் நீங்கள் தலை குனிந்து நடந்து வாழ்ந்தால்தான் ஆண்கள் இந்த சமுதாயத்தில் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியும். இவள் அண்ணனுடைய வளர்ப்பில் வளர்ந்த பெண்தானே, ஆகையால் தான் வழிமாறி சென்று விட்டாள் என்று ஊர் மக்கள் யார் நம்ம ஏளனமாக பேசக்கூடாது. நாம் பிறந்து விட்ட கௌரவத்தை புகுந்து விட்ட கௌரவத்தை நீ காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா,
நாம் இந்த மண்ணில் பிறப்பது ஒரு முறை, அதில் இறப்பது ஒரு முறை, அதில் வாய்த்தட்டும் தலைமுறை என்று வாழ வேண்டும். இந்த மண்ணில் வாழ்கின்ற நாட்களை விட பிறர் மனதில் வாழ்கின்ற நாட்கள் தான் எப்போதுமே அதிகமாக இருக்க வேண்டும். பிறப்பு ஏதோ ஒரு சம்பவமா இருக்கலாம், ஏதோ பிறந்தாங்க, ஆனா இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கின்றார். அப்படி சரித்திரம் படைத்த பின்னாக நீ வாழ வேண்டும். இந்த அண்ணன் கொடுக்கிற சீதனம் வெகு சிறப்பாக இருக்கும். நீ பத்திரமா போயிட்டு வாமா.
போயிட்டு வரேன் அண்ணா.
அப்படியே ஆகட்டுமா.
என்னால் முடிந்த அறிவுரையை சொல்லி என் தங்கச்சியை நான் வழி அனுப்பிச்சிட்டேன். இனிமே என் கண்களில் உறக்கமே கிடையாது. எனக்கு கிடைத்திருக்கின்ற பதவியை வைத்து ஓடி சென்ற பணத்தை என் தங்கைக்கு சேர்க்க வேண்டிய அண்ணன் கொடுக்க சீதனத்தை தந்தாக வேண்டும். என் தங்கச்சிக்கு நான் எப்படி சீதனம் கொடுக்க போறேன் அப்படின்னு நீங்க அனைவரும் யாரும் எழுந்து போகாம விடியும் வர வீச்சிருந்து பாருங்க. இந்த அண்ணன் கொடுக்க போற சீதனத்தை. புறப்படுகிறேன் வேலைக்காக.